வஅஹ்லிக்கும் நாரா. விசுவாசம் கொண்டவர்களே, உங்க பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் நரகத்தை விட்டு காப்பாத்துங்க அல்லாஹ் சொல்றான். படம் பார்க்க விடாதீங்க, ஊத்த பேச்சு பேச விடாதீங்க, பாட்டு கேட்க விடாதீங்க. நீங்க தானே ஆபீஸ்ல இருந்து வரக்குள்ள, மார்க்கெட்ல இருந்து வரக்குள்ள, என்னங்க மொபைல் டாக்டர் வாட்டர் கூப்பிடுது, புதுசா ரிலீஸ் ஆகின பீஸ் பாருங்க பாருங்க, தம்பியை வச்சு பாருங்க, தம்பியை வச்சு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லிக்கும் நாரா. உன்னையும் உன்ட புள்ள குட்டியும் நரகத்தை விட்டு காப்பாத்து. பாவம் செய்ய நீ உதவி செய்யாதே, தவறு தப்பு செஞ்சா தடுத்து நிறுத்து. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் பிஸ்ஸபஇ. உங்க பையன் ஏழு வயசாவிட்டா அவனை ஏடா தொழு, வா வா வாப்பா உடனே தொழுன்னு சொல்லுங்க. விட்டு பாருங்க, பத்து வயசு வரைக்கும் தொழுறாங்க பாருங்க. ஃபத்ரிபூஹு அலா தர்கிஹா வஹும் பிஅஷரின். பத்து வயசாவின் தொலாட்டி வெளு வெளுன்னு வெளுங்க ரசூலுல்லாஹ் சொன்னாரு. ஏன்? நரகத்துக்கு போயிருவான். உங்களுக்கு அப்படி ஒண்ணும் இல்லையே, நீங்க அடிக்கிறதும் இல்ல, உங்க பொண்டாட்டி அடிக்க விடுறதும் இல்ல. ஏன்னா சின்னவன் சின்னவன் பத்து வயசு சின்னவனா கல்யாணம் முடிச்சு கேட்கிறான் இப்ப. ஓ வாப்பா ஹயாத்தோடைக்குள்ள என்ற காரியத்தை செஞ்சு செல்லுவோம். இனி அவன் எப்படி சின்னவன்? இப்பொத்தனை சின்னவன் இல்ல. எடால் சொல்லி போட்டு இடத்துல பாருங்க, தார் நிக்கிறேன்னு சொல்லி புஸ்தத்தால மூஞ்ச மறைச்சு நீங்க யாரும் போன இல்ல. இன்னும் பதிமூணு வயசு. உம்மா கிட்ட சொல்ல டியூஷன் போனேன். உம்மா சொல்றேன், எங்கட சின்னவன் பெரிய பெரிய புஸ்தமெல்லாம் படிக்கிறான் படிக்கிறான் பெரிய பெரிய புஸ்தகம் படிக்கிறான். அல்லாஹ் காப்பாத்தணும். உங்களோட குடும்பத்தை நடு ரோட்ல நிப்பாட்டுவான். எனவே உங்களோட கடமை நரகத்தொட்டு காப்பாத்தணும்.